ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் அமலாக்கத்துறை எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியும் எதிராக இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுக்கும் பிஜேபி ஆட்சி செய்யாத அத்தனை மாநிலங்களிலும் அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து பயன்படுத்தக்கூடிய ஒரு துறையாக அது மாறி இருக்கிறது இல்ல இல்ல ஒண்ணுமே நடக்கலன்னு அமைச்சர் சொல்றாரு இது ஒண்ணுமே இல்லை திசை திருப்பதற்காக அமலாக்கத்துறை ரைடு நடத்துறாங்க கொஞ்சம் அதை விரிவா பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன் நம்முடைய தமிழ் சொந்தங்கள் ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் டெல்லி ஊழல் சத்தீஸ்கர் ஊழல் இரண்டிலும் லிக்கர் ஊழல் நடந்துச்சு டெல்லி ஊழலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஆம் ஆத்மி கட்சி தலைவர் முதலமைச்சர் அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்த டாஸ்மாக அவங்களுடைய அபிஷியல் பாலிசியை ட்வீட் பண்ணி ஒரு புதுசா ஒரு பாலிசியை கொண்டு வந்து சில நிறுவனங்களுக்கு சட்டீஸ்கர் ஊழல் என்ன தமிழ்நாட்டில் இந்த அமைப்பு வச்சிருக்கிற மாதிரி சத்தீஸ்கர்ல சத்தீஸ்கர் ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன் லிமிடெட் அப்படின்னு அவங்க எம் சிஎஸ்எம்சிஎல் எல் சட்டீஸ்கர் ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன் லிமிடெட் அது சத்தீஸ்கர் மாநிலத்துக்குள்ள காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது அவங்க அங்க உருவாகக்கூடிய சாராய லிக்கர மார்க்கெட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் எடுக்கும் பொழுது இதுல மூன்று விஷயத்தை பார்க்கணும் ஒன்று டாஸ்மாக் நிறுவனம் ஐந்தாயிரம் ரீட்டைல் அவுட்லுட் இருக்கு எல்இட்டு பார்ஸ் இருக்கு எஃப்எல் டூ லைசன்ஸ் சென்டர் இருக்கு வேற இடத்துக்கு அவங்க கொடுக்கக்கூடிய டெம்பரரி லைசென்ஸ் இது ஒரு பகுதி இரண்டாவது பகுதி இந்த சாராயத்தை உருவாக்கக்கூடிய நிறுவனங்கள் அவங்க இரண்டாவது பகுதி மூன்றாவது பாட்டிலிங் கம்பெனி அவங்க பாட்டில் அடைச்சி அதுக்கு ஒரு ஹாலோகிராம் ஸ்டிக்கரை போட்டு ஒட்டி அதை டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய கண்காணிப்பில் ரீட்டைல் அவுட்லெட் கொண்டு வராங்க மூன்று நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறையினுடைய செய்தி குறிப்பு எதற்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இதுல கிக் பேக் சொல்றாங்க இதுல தமிழ்நாட்டினுடைய எம்ப்ளாயி ஃபெடரேஷன் அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரம் டாஸ்மாக் எம்ப்ளாயி ஃபெடரேஷன் ஒரு பக்கம் சொல்றாங்க நாற்பது சதவீதம் டாஸ்மாக் இருந்து விற்கப்படக்கூடிய சாராயம் அது முறையாக வரக்கூடிய பாதையில வரல அது அவுட் ஆஃப் சிஸ்டத்துல வருது அதாவது நீங்க நூறு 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 குவாண்டிட்டி ஒரு நூறு லிட்டர் விற்கிறீங்கன்னா அறுபது லிட்டர் மட்டும்தான் முறைப்படுத்தப்பட்ட முறையில வருது நாற்பது லிட்டர் சிஸ்டத்துக்கு வெளியே வருது இன்னைக்கு நம்ம பேசுவது எல்லாமே சிஸ்டத்துக்கு வெளியே சிஸ்டத்துக்கு உள்ள ரெண்டு உடலையும் சேர்த்து பேசணும் இடிய பொறுத்த வரைக்கும் எதுக்கு ரைடு பண்ணாங்க இடி எதுக்கு ரைடு பண்றாங்கன்னா மாநில அரசுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை டாஸ்மாக் டாஸ்மாக் சம்பந்தமாக பல விதமான எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அந்த எஃப்ஐஆர் மூன்று ரகமா பிரிக்கலாம் முதல் ரகம் முதல் ரகம் வந்து ஒரு டாஸ்மாக் ரீட்டைல் அவுட் ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபாய்ல இருந்து முப்பது ரூபாய் அதிகமாக வாங்குறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு எஃப்ஐஆர் இது ஒரு செட் இரண்டாவது செட் டாஸ்மாகனுடைய அதிகாரிகள் எந்த ஆலயத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கணும் யாரு பியர் பாட்டில் வாங்கணும் யாரு லிக்கர் வாங்கணும் யாரு இந்தியன் மேட் ஃபாரின் ஸ்பிரிட் வாங்கணும் அப்படிங்கறத டாஸ்மாகனுடைய அதிகாரிகள் பின்னாடி இருக்கக்கூடிய சாராய ஆலை பேசி ஒரு கிக்பேக் சிஸ்டத்துல வாங்குறது இரண்டாவது எஃப்ஐஆர் மூன்றாவது எஃப்ஐஆர் டாஸ்மாக் அதிகாரிகள் ரீட்டைல் அவுட்ல இருக்கிறவங்க டிரான்ஸ்பர் பண்ற பாலிசியில அவங்க பணம் வாங்கி டிரான்ஸ்பர் பண்றாங்க இந்த மூன்று எஃப்ஐஆர் தான் மூணு கேட்டகரி இடி அவங்க மூணு எஃப்ஐஆரையும் கையில் எடுத்து தமிழ்நாடு அரசு லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட மூணு எஃப்ஐஆரையும் இடி கையில் எடுத்து அதுக்கு இசிஐஆர் ஒன்று பதிவு பண்ணுவாங்க அதாவது ஸ்டேட் போலீஸ் நம்ம பதிவு பண்ணும்போது எஃப்ஐஆர்னு சொல்றோம் இடி வரும்போது இசிஐஆர்னு ஃபைல் பண்ணி உள்ள வர்றாங்க இதை வச்சு சோதனையை பண்றாங்க சோதனை எங்க பண்றாங்க தமிழ்நாட்டினுடைய சாராய ஆலைகள் அவங்க கிட்ட சோதனை பண்றாங்க அக்காடு டிஸ்டிலரியில இருந்து நாலஞ்சு டிஸ்டிலரி சோதனை அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய பினாமிகள் கரூர்ல ஒரு அஞ்சு இடத்துல பண்றாங்க டாஸ்மார்க்கினுடைய தலைமை அலுவலகம் குடோன் இங்க எல்லாம் பண்றாங்க மூணு இடம் மூணு இடத்துல பண்ணிட்டு மூன்று விதமான இடத்துல பண்ணிட்டு ஐந்து நாள் சோதனைக்கு பிறகு நமக்கு ஒரு செய்தி குறிப்பு மூலமா தெரிவிக்கிறாங்க என்ன நடந்திருக்குன்னு தெரிவிக்கிறாங்க முதல்ல அவங்க சொல்லியிருப்பது இருப்பது டிரான்ஸ்போர்ட் ஊழல் நூறு கோடி ரூபாய்க்கு மேலே முறை யாரெல்லாம் இந்த பாட்டில் எந்த வண்டி எடுத்துட்டு போவோம் யார் பண்ணுவாங்க அதுல நூறு கோடி ரூபாய்க்கு மேல இதுல முறைகேடு நடந்திருக்கு ஒரு பார்ட் இரண்டாவது டாஸ்மார்க் ஆலை ஜெகத் ரட்சகன் அவர்கிட்ட இதற்கு முன்பு நடந்த ரைடு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நடந்த ரைட உத்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு இன்கம் டாக்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சாராய ஆலையில போலி கணக்கு எழுதியிருக்கிறாங்க அதாவது இவங்களாகவே ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா அந்த பொருளை நூத்தம்பதுன்னு பில் எழுதுறாங்க ஐம்பது ரூபாய் போலி கணக்கில் வெளியே அந்த பணத்தை எடுத்து வெளியே கொண்டு வந்துடுறாங்க அதாவது க கரெக்டாக சொல்லணும்னா ஒரு நூறு லிட்டர் தயாரிக்கிறாங்க முறைப்படி அதை தாண்டி இன்னும் முப்பது லிட்டர் தயாரிக்கிறாங்க முப்பது லிட்டர் முறையான பாதியில போகாம வெளியே வருது இது ஒரு ஊழல் நூறு லிட்டர் தயாரிக்கிறக்கு இவங்க பொருள் வாங்கும் பொழுது அதிகப்படியான விலை கொடுத்து அந்த கணக்கை எழுதுறாங்க ஸோ போகஸான பில் ஜென்ரேஷன் இது ஜெகத்ரக்ஷகன் அவருடைய ரைடில் இன்கம் டாக்ஸ் கொடுத்த செய்தி குறிப்பை யாராவது நேரம் இருந்து எடுத்து படிச்சீங்கன்னா கிட்டத்தட்ட அதுல சொல்லிருப்பாங்க ஆயிரம் கோடி ரூபாய் அந்த ஒரு ஒரு ஜெகத் ரஷ்டகன் மட்டுமே ஊழல் செஞ்சிருக்காங்க எல்லாமே கிக் லிக்கர் கம்பெனில இருந்து எடுத்த பணம் வெளியே இன்னைக்கு இந்த மூன்று டிஸ்லரி இவங்க ஆனா இவங்க மட்டும் தனியாக அந்த தப்பு பண்ண முடியாது பாட்டிலிங் கம்பெனி ஏன்னா பாட்டிலிங் கம்பெனி தான் பாட்டில் போடணும் வர்ற லிக்கருக்கு அவன் பாட்டில் போட்டு கேப் அடிச்சு அதுக்கு ஒரு ஹாலோகிராம் ஸ்டிக்கர் அடிச்சு அது டாஸ்மாக போகணும் இப்ப பாட்டிலிங் கம்பெனி ரைடு பண்றாங்க இந்த பாட்டிலிங் கம்பெனி என்னன்னா இது தனி இண்டிபெண்ட் கிடையாது டிஸ்லரி கம்பெனியினுடைய சிஸ்டர் கன்சர்ன் இந்த மோஸ்ட் ஆஃப் த பாட்டிலிங் கம்பெனி என்ன இடி செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறாங்களோ இந்த சாராய ஆலை நிறுவனங்கள் தன்னுடைய பினாமி மூலமா பாட்டிலிங் கம்பெனியை ஓன் பண்ணுவாங்க சில இடத்துல சிஸ்டர் கம்பெனியா ஓன் பண்ணுவாங்க நேரடி தொடர்பு இல்லை என்றாலும் கூட மறைமுகமான தொடர்பு சாராய ஆலைக்கும் பாட்டிலிங் யூனிட் இருக்கு அப்ப இவங்க செய்யற அந்த எக்ஸ்ட்ரா லிக்கருக்கு எக்ஸ்ட்ரா பாட்டில் வேணும் இது சத்தீஸ்கர் எக்ஸாக்ட் மாடல் போலி ஹாலோகிராம் ஸ்டிக்கர் போலி பாட்டில் போலி கேப் ஏன்னா இது எல்லாமே நம்ம கணக்கு பாக்குறோம் டாஸ்மாக்னுடைய வேலை என்னன்னா ஹாலோகிராம் ஸ்டிக்கர் எவ்வளவு கொடுத்தோம் எவ்வளவு ஹாலோகிராம் ஸ்டிக்கர் திரும்ப வந்திருக்கு இது டாஸ்மாக் பார்க்க வேண்டிய கணக்கு சட்டீஸ்கர்ல சிஎஸ்எம்சி என்ன பண்ணாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஹாலோகிராம் ஸ்டிக்கர் எக்ஸ்ட்ரா பாட்டில் எக்ஸ்ட்ரா கேப் இது தனியான ஒரு நெட்வொர்க் இன்னைக்கு தமிழகத்தில் இடியினுடைய செய்தி குறிப்பு ரெண்டு சொல்றாங்க பேரலல் நெட்ஒர்க்ல இவங்க பணத்தை ஜென்ரேட் பண்ணி வெளியெடுத்திருக்காங்க சாராய ஆலைகள் ஒரிஜினலா செஞ்ச சாராயத்துக்கே அதிகப்படியான இன்புட் காஸ்ட் காமிச்சு எடுத்திருக்காங்க இதை எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஒரு சாராய ஆலையினுடைய கரண்ட் பில் எடுத்து பார்க்குறான் ஒரு சாலாய ஆலையினுடைய நார்மல் நார்மல் கரண்ட் பில் எவ்வளோ யூனிட் பவர் எவ்வளோ வால்யூம்க்கு ஜென்ரேட் ஆயிருக்கு இப்போ அதிகமான சாராய உற்பத்தி பண்ணும்பொழுது கரண்ட் பில் அதிகமாக வரும் இதை அமலாக்கத்துறையை பொறுத்தவரை சத்தீஸ்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாராய ஆலையை ரைடு பண்ணி அவங்க கரண்ட் பில் இந்த ஸ்கேமுக்கு முன்னாடி எவ்வளவு நூறு யூனிட் செய்யணும்னா எவ்வளவு கரண்ட் பில் இருக்கணும் இரநூறு யூனிட்னா எவ்வளோ கரண்ட் பில் இருக்கணும் இதையெல்லாம் வச்சு சார்ஜ் ஷீட் போட்டாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் இடி ரைட பத்தி இவ்வளவுதான் எனக்கு தெரியுங்க நான் இன்னும் கரண்ட் பில் பத்தி நான் போக விரும்பல அவங்க எங்கிருந்து ரா மெட்டீரியல் சோர்ஸ் பண்ணாங்க எவ்வளவு ஏமாத்து பண்ணாங்கன்னு இப்பவே சில மீடியா நண்பர்கள் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்குன்னு சொல்றீங்க நான் இடியினுடைய அதிகாரப்பூர்வமான செய்தி குறிப்பை வச்சு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல கிக் பேக் உள்ள வந்திருக்கு அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி இதை கம்பீரமா எடுத்துக்கிறோம் இதுல குறிப்பா நிறைய நண்பர்கள் அமைச்சர் சொல்றாரு சாராய அமைச்சர் என்ன சொல்றாரு அது எப்படி அண்ணாமலை ஆயிரம் கோடி சொன்னாரு அதே இடி ஆயிரம் கோடி சொல்லு இந்த ஃபெட்ரல் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு நிறுவனம் இருக்கு ஒரு நிருபர் மகாலிங்கம்னு ஒரு நிருபர் இந்த ரைடு நடக்கும்போது அவர் ஆர்டிக்கல் எழுதுறாரு ஆயிரம் கோடி ரூபாய் பண்ணி அந்த ஆர்டிக்கல் ரொம்ப பியூட்டிஃபுல்லா எழுதியிருக்காரு எப்படி எல்லாம் கிட் பேக் நடந்திருக்கு அதை தாண்டி இரண்டு மூன்று பத்திரிகை நீங்களும் ரிப்போர்ட் எழுதுறீங்க எல்லா இடத்திலும் கூட பேசிக்கா யூகிக்க முடியும் தமிழ்நாடை பொறுத்தவரை சத்தீஸ்கரை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் இங்கே நடந்திருக்கு எங்கேயும் அவங்க தப்பிச்செல்லாம் போக முடியாது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு இடிய பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை நேர்மையாக இந்த என்கொயரி நடத்தணுங்கிறதா எங்க வேண்டுகோள் இதுல சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் உள்ள வைக்கணும் குறிப்பா செந்தில் பாலாஜியினுடைய பெயில கேன்சல் பண்றதுக்கு இடி மூவ் பண்ணணும் ஏன்னா ஒரு அமைச்சர் டிரான்ஸ்போர்ட் ஊழல சிக்கி வெளியே வர்றார் பெயில இருக்கார் அதை சுப்ரீம் கோர்ட் ஆல்ரெடி கேள்வி கேட்கிறாங்க எப்படி பெயில வெளியே வந்தீங்க வெளியே வந்தோடனே எப்படி அமைச்சர் ஆனீங்க வெளியே அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த அமைச்சரினுடைய நிறுவனம் அந்த டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு இரண்டாவது முறையா ஈடிட்ட மாட்டுது ஈடிக்கு அதனால ஈடி தான் மூவ் பண்ணணும் அமலாக்கத்துறை மத்திய அரசு நேரடி சம்பந்தம் இல்லாத ஒரு டிடெக்டிவ் புலனாய்வு ஏஜென்சி இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியா இருந்தாலும் அவங்க இன்னைக்கு செந்தில் பாலாஜியினுடைய பெயில் கேன்சலேஷனுக்கு போகணும் காரணம் இது கேலிக்கூத்து ஜனநாயக கேலிக்கூத்து ஜெயில ஒன்றரை வருஷம் இருந்து அமைச்சர் பதவி அப்படியே வச்சிருந்து வெளியே வந்து மறுபடியும் பதவி தூக்க கொடுத்து இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் நடக்குதுன்னா ஜனநாயகத்துல மக்கள் அதை பார்த்து கொண்டு சும்மா இருந்தா பத்திரிக்கையாளரும் உங்க வேலையை சரியா சரின்னு அர்த்தம் அரசியல்வாதிகள் நானும் என் வேலையை சரியா சரின்னு அர்த்தம் அதனாலதான் நம்ம எல்லோரும் இணைந்து கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு வருகின்ற பதினேழாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்க நடத்துறோம் இந்த ஆர்ப்பாட்டம் சென்னையில் முடிந்த பிறகு தமிழகத்தினுடைய ஐந்தாயிரம் டாஸ்மாக் கடைகளையும் முற்றுகை ஆர்ப்பாட்டம் நடக்கும் ஒரு வாரம் கழிச்சு தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கும் வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர் ஆர்ப்பாட்டம் முதல் ஆர்ப்பாட்டம் தான் பதினேழாம் தேதி சென்னையில் டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகத்தை எக்மோரில் முற்றுகை பிறப்போம் அதன் பிறகு அடுத்த ஒரு வாரத்தில் ஐந்தாயிரம் லிக்கர் ஷாப்பையும் முற்றுகை பண்ணப்போம் தொடர்ச்சியாக எங்களுடைய ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டே இருக்கும் மாநில அரசு பதில் சொல்லும் வரை இந்த அமைச்சர் அந்த பதவியில் இருந்து வெளியே செல்லும் வரை இடி அவங்க முழுமையாக சார்ஜ் ஷீட்டை போட்டு சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் அரஸ்ட் பண்ற வரைக்கும் அதனால இதை சத்தீஸ்கரையும் தாண்டி சத்தீஸ்கர்ல ஒரு பாதி தான் அதாவது போலியா பில் அடிச்சு ஆலோகிராம் அடிச்சு பாட்டில் அடிச்சு எக்ஸா உற்பத்தி பண்ணி அதை பேரலல் செயின்ல வித்தது தமிழ்நாடு அதோடு சேர்ந்து விற்கப்பட்ட டாஸ்மார்க்கு பில்லை இன்ஃபுலேட் பண்ணி அதுல பணம் எடுத்து பண்ணிருக்காங்க அதனால் புலனாய்வுத்துறை அமலாக்கத்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களோ அதை நாங்கள் வரவேற்கிறோம் இன்னும் கடுமையாக எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகின்றோம்